தளபதி நடிப்புல ரிலீஸ் ஆன சச்சின் படம் இருபது வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு மறுபடியும் தமிழ்நாடு முழுவதும் ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. இதுக்கு முன்னாடி தளபதியோட கில்லி படத்தை ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த படம் பாத்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத விதமா ரீ ரிலீஸ்ல மட்டுமே ஐம்பது கோடிக்கு மேல வசூல் பண்ணி சாதனை படைச்சது. இந்த நிலைமையில தளபதியோட சச்சின் படத்தை இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சோ கில்லி படத்துக்கு வரவேற்பு கிடைச்ச மாதிரி சச்சின் படத்துக்கும் வரவேற்பு கிடைச்சதா இல்லையா அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழ் சினிமாவோட உச்ச நட்சத்திரமா இருக்கும் தளபதி இப்போ அவரோட கடைசி படமான ஜனநாயகன் படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. கடைசி படம் அப்படின்னு சொல்லும் போதே மனசு வலிக்க தான் செய்யுது. வேற வழியே கிடையாது. சினிமாவை விட தளபதிக்கு முக்கியமான வேலைகள் நிறைய இருக்கு. அதனாலதான் தளபதி இப்படி ஒரு முடிவெடுத்திருக்காரு. ஓகே நண்பா, இருபது வருஷத்துக்கு அப்புறம் தளபதியோட சச்சின் படம் இன்னைக்கு ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் ரிலீஸ் ஆன டைம்ல சரியா போகல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா நாட்கள் ஆக ஆக இந்த சச்சின் படம் ஒரு கிளாசிக் படமா மாறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது சச்சின் படம் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. என்னோட ஃபேவரட் மூவி சச்சின் மூவி அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த படத்துக்கு பேர் கிடைச்சது. கில்லி படத்துல தளபதியோட நடிப்பு எப்படி எல்லாருக்குமே பிடிச்சதோ அதே மாதிரி இந்த சச்சின் படத்திலையும் தளபதியோட நடிப்பு ரசிக்கக்கூடிய வகையில சூப்பரா இருக்கும். ஓகே நண்பா, இந்த சச்சின் படத்தோட ரீ ரிலீஸ்க்கு மட்டுமே ஐம்பத்தொன்பதாயிரம் டிக்கெட்ஸ் புக் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அபிஷியல் அப்டேட்டே பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ முதல் நாள்ல மட்டுமே சச்சின் படம் ரெண்டு கோடிக்கு மேல வசூல் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. போற போக்க பார்த்தா சச்சின் படமும் ஐம்பது கோடிக்கு மேல வசூல் பண்ணா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ ஆன்லைன்ல டிக்கெட்ஸ் பாத்தீங்கன்னா புக் ஆயிட்டு இருக்கு. இதுல எனக்கு என்ன ஒரு வருத்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, எங்க ஏரியால சச்சின் படம் ரிலீஸ் ஆகல, அதான் ரொம்ப பெரிய வருத்தமா இருக்கு. உங்க ஏரியால சச்சின் படம் ரிலீஸ் ஆயிருக்கா அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி ரிலீஸ் ஆயிருந்தது அப்படின்னா மிஸ் பண்ணாம தியேட்டர்ல போயிட்டு பார்த்து கொண்டாடுங்க. இந்த படம் ரிலீஸ் ஆன டைம்ல நம்ம நிறைய பேரால தியேட்டர்ல போயிட்டு பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்காது. பட் அதே ஒரு வாய்ப்பு இப்ப மறுபடியும் கிடைச்சிருக்கு. சோ மிஸ் பண்ணாதீங்க. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.